ஹாய் மக்களே, வணக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு நம்ம பேச போகிற டாபிக் வந்து Japan gold vs India gold தான் நம்ம பேச போகிறோம். வாங்க மக்களே, அதை பற்றி இன்னைக்கு பேசலாம். இந்தியா பொறுத்த வரைக்கும் கோல்டு வந்து எவ்வளோ இம்பார்ட்டன்ஸுன்றது நம்மளுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். ப்ளஸ் ஜப்பானில் அந்த கோல்டை எந்த மாதிரி வரவேற்கிறாங்க, இந்தியாவில் கோல்டை எந்த மாதிரி வரவேற்கிறாங்க அப்படின்றத பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பேச போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு இதை பற்றி ஒரு நல்ல இன்ஃபர்மேஷன் கிடைக்கும் நான் நம்புகிறேன். இந்த உலகத்தில் தங்கம் என்பது ஒரு உலோகம் மட்டுமல்ல, அது நாட்டுடைய பண்பாடு, கலாச்சாரம், வாழ்க்கை முறை இதெல்லாமே வந்து கோல்டு வந்து பிரதிபலிக்குது. ஓகேவா? அது இன்னொன்று பார்த்தீங்கன்னா அது ஒரு அடையாளமாகவே ஆயிடுச்சு இப்போது. ஸோ ஜப்பான்லேயும் இந்தியாலையும் தங்கம் மதிக்கப்படுகிறது. அதாவது ஜப்பான்லேயும் இந்தியாலையுமே தங்கம் வந்து மதிக்கப்படுது. அது எந்த மாதிரி மதிக்கப்படுது அப்படின்றத தான் நம்ம இன்னைக்கு பேச போறோம். அதாவது ரெண்டு நாட்டிலையுமே ஜப்பான் வந்து மதிக்கப்படுது. ஆனால் வந்து அந்த மதிப்பு வெளிப்படும் விதம் இருக்கு இல்லையா, அது வந்து ரொம்பவே டிஃப்ரெண்ட்டு இந்தியாவுக்கும் ஜப்பானுக்கும். ரெண்டு நாட்டிலையுமே முற்றிலும் வேறுபட்டது. ஓகேவா? ரொம்பவே ஸ்ட்ராங்காக சொல்லலாம், ரொம்ப டிஃப்ரென்ஸ் இருக்குது. அதை எப்படி மதிக்கிறோம் அப்படின்ற விதம் வந்து இந்தியாவுக்கும் ஜப்பானுக்கும் முற்றிலும் வந்து மாறுபட்டது. இந்த வேறுபாட்டை புரிஞ்சு கொண்டா இந்த இரண்டு நாட்டுடைய சமூகங்களின் வேறுபாட்டை நம்மளால வந்து நல்லாவே உணர முடியும். சொல்லப்போனா இந்தியாவில் வந்து கோல்டு நம்ம உணர்வுகளோடு கலந்த ஒரு சொத்து கோல்டு அப்படின்றத வந்து அப்படிதான் நம்ம வந்து இவ்வளோ காலங்களா நம்ம போற்றுவோம் இல்லையா? ஒரு பெண் பிறந்த நாளிலிருந்து ஒரு குழந்தை அதுவும் ஒரு பெண் குழந்தை பிறக்குதுன்னா அது பிறந்த நாள்ல இருந்து அது அந்த கோல்டால ஒவ்வொரு ஸ்டேஜ்லயும் அதை வந்து நம்ம என்ன சொல்றோம், பூட்டி அலங்கரிக்கிறோம்னு சொல்லலாம். பிறந்தோடனே குழந்தைக்கு வந்து ஃபர்ஸ்ட் தங்கத்துல காதணி அணியிறோம். ஓகேவா? காதணி விழா பண்றோம். நெக்ஸ்ட் என்ன பண்றோம், பெரிய பிள்ளை ஆயிடுச்சுன்னா அதுக்கு வந்து ஒரு கோல்டு பேங்கிள் பண்றோம் இல்லையா? அதுக்கப்புறம் என்ன பண்றோம், கல்யாணம் அப்படின்னு ஒரு ஸ்டேஜ் வரும்போது முழுக்க முழுக்க என்ன பண்றோம், தங்கம் இல்லாமல் அந்த நிகழ்ச்சியே முழுமை அடையாது. அதாவது ஒரு பெண்ணுக்கு கல்யாணம் அப்படின்னா அந்த கோல்டு இல்லாம அந்த கல்யாணமே ஒரு வந்து முழுமை அடையாது. அந்த மாதிரி நம்ம இந்தியா மக்கள் வந்து கோல்டை அதோட இம்பார்ட்டன்ஸை நம்ம வந்து காலம் காலமா செஞ்சுட்டு வரோம் இல்லையா? தங்கம் வந்து இந்தியாவில் வந்து செல்வத்தின் ஒரு அடையாளமாக தான் கருதப்படுறோம். செல்வத்தின் அடையாளமாக கருதப்படுறோம். அதுக்கப்புறம் எதிர்கால சேமிப்பாகவும் தங்கத்தை நம்ம பாதுகாக்கிறோம். இன்னொன்று வந்து எதிர்கால நம்பிக்கை, தங்கம் அப்படின்ற வந்து எதிர்கால நம்பிக்கையாகவும் நம்ம வந்து கடைபிடிக்கிறோம் இல்லையா? அதுக்கப்புறம் கஷ்டம், ஒரு கஷ்டம் வந்தால் தங்கம் வந்து நம்மளுக்கு எப்படி தங்கம் தான் ஃபஸ்ட்டு நம்மளுக்கு வந்து ஒரு ஹெல்ப் பண்ணுது. அதை வந்து அடகு வைக்கிறதா இருக்கட்டும், இல்லை வந்து அதை விற்கிறதா இருக்கட்டும். விற்கிறது வந்து பெரும்பாலான பேர் பண்ணுறதில்ல. அதை வந்து நகை கடையில் அடகு வச்சு அந்த காசு எடுத்து அந்த தங்கம் வந்து நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுது இல்லையா? ஏதாச்சும் ஒரு கஷ்டம் வந்தால் தங்கம் நம்மளுக்கு இருக்குது, நம்மளுக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னு நினைக்கிற வந்து பெரும்பாலான குடும்பங்களில் நினைக்கக்கூடிய ஒரு விஷயமா இந்தியாவில் வந்து பண்ணிட்டு இருக்கோம். நம்ம அந்த மாதிரி ஒரு ஃபீலிங்லேயே நம்ம வந்து வாழ்றோம் இல்லையா? தான் இந்தியாவில் தங்கம் வாங்குவது வந்து எவ்வளோதான் ரேட்டு கூடினாலும் குறைஞ்சாலும் வந்து தங்கம் வாங்குறது அப்படின்றது வந்து குறையவே இல்லை அப்படின்றத வந்து நம்ம ஸ்ட்ராங்காக சொல்லலாம். இன்னொன்று வந்து அது ஒரு பாரம்பரிய கடமை மாதிரி வந்து பார்க்கப்படுகிறது இல்லையா? இந்தியா மக்களுக்கு வந்து கோல்டு அப்படின்னாலே அவங்களோட உணர்ச்சியோட கலந்த ஒன்றாயிடுச்சு. கோல்டு அப்படின்னா என் பாட்டி என்னோட ஃபங்க்ஷனுக்காண்டி பண்ணது, என் அம்மா என்னுடைய கல்யாணத்துக்காண்டி பண்ணது, அந்த மாதிரி நம்மளுடைய ஜுவல்ஸ் வந்து ஒவ்வொரு பொருளும் வந்து அந்த மாதிரி நம்மளுக்கு ஒரு மெமரிஸையும் பாரம்பரியமாக கொடுத்துட்டே இருக்கு. அதனால நம்ம கோல்டை வந்து நம்மளோட உணர்ச்சியோட ஒன்றிணைந்து நம்ம பார்க்க. அதனால தங்கம் வந்து எவ்வளோதான் ப்ரைஸ் ஏறினாலும் நம்ம அதை வாங்குறத வந்து ஏறினாலும் சரி குறைஞ்சாலும் சரி அதை வாங்குறத நம்ம நிறுத்துறதே கிடையாது. ப்ளஸ் வந்து அதோட மதிப்பும் வந்து நம்மளுக்கு குறையிறது இல்லை. அது தலைமுறை தலைமுறையாக கடந்து வரும் ஒரு செல்வம் இல்லையா? ஒரு இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வீட்டிலே சொல்லுவாங்க, இது நான் உனக்காண்டி நான் செஞ்சது, என் கண்ணுக்கு அப்புறம் கூட நீ வந்து இதை விற்கவோ ஏதோ வந்து பண்ணக்கூடாது, அது ஒரு நீ வந்து ஒரு மாதிரி வந்து அந்த தங்கத்தை பாதுகாக்கணும்னு சொல்லிட்டு நம்ம வீட்லயும் சொல்லியிருப்பாங்க இல்லையா? இந்தியாவில் தங்கம் இருந்தா பாதுகாப்புன்ற ஒரு விஷயம் வந்து நம்ம மக்களுடைய மனசுல ஆழமா பதிஞ்சிருக்குன்னு சொல்லலாம். இப்போ வந்து நம்ம ஜப்பான் தங்கம் எப்படி அவங்க வந்து மதிப்பிடுறாங்கன்னு பேசலாம். ஆனா ஜப்பான் தங்கம் வந்து பார்க்கப்படும் விதம் கொஞ்சம் வேறுபட்டது. ஜப்பான்ல வந்து தங்கத்தை மக்கள் பார்க்கக்கூடிய விதம் வந்து கொஞ்சம் வேறுபட்டதுல ரொம்பவே வேறுபட்டது. நம்ம வந்து நம்ம உணர்ச்சியோட கனெக்ட் பண்றோம். பட் வந்து ஜப்பான் பீப்புள்ஸ் வந்து அந்த மாதிரி கனெக்ட் பண்றது இல்லை. ஜப்பான் மக்களுக்கு கோல்டுன்ற வந்து அலங்கார பொருளாகவோ இல்லை வந்து நம்மளுக்கு அது ஒரு சொத்தாகவோ அவங்க வந்து அதை கருதப்படுறது இல்லை. அது அந்த மாதிரி அவங்க நினைக்கிறதே கிடையாது. ஜப்பான் பெண்கள் அதிகமாக தங்கம் நகைகள் வந்து அணிவது குறைவு. உண்மையை சொல்லணும்னா ஜப்பான் மக்கள் தங்கம் போடுறது ரொம்ப கம்மி. நாங்களே வந்து பார்க்கறது உண்டு தான். அவங்க வந்து பெருசாக ஒரு ஜப்பான் பீப்புள் வந்து ஒரு செயின் போடுறது நான் வந்து யாருமே பெருசாக நான் பார்த்ததே கிடையாது. கோல்டு மெயினாக ரிங்கெல்லாம் போட்டு நான் ரொம்ப ரேர் பார்த்தது கிடையாது. கோல்டு எஸ்பெஷலி அந்த மாதிரிலாம் போட மாட்டாங்க. செயின்லாம் போட்டிருக்காங்கன்னா அதை நானே ரொம்ப ஆச்சரியமாக வியந்து பார்ப்பேன். அந்த மாதிரி ரொம்ப ரேர் தான் வந்து பெண்கள் வந்து தங்கம் அணிவது. அவர்கள் எளிமையை விரும்புகிறார்கள். அவங்க வந்து பொதுவாகவே வந்து ரொம்ப சிம்பிளாக இருக்கிறதுக்கு தான் அவங்க வந்து ரொம்ப ஆசைப்படுறாங்க. கோல்டெல்லாம் பெருசாக போட்டுக்கிறது இல்லை. பெரிய பெரிய தங்கம் நகைகள் அணிந்து வெளியே போவது அங்கே சாதாரண விஷயம் கிடையாது. மெயினாக வந்து ஜப்பானில் பெருசாக நம்மளை மாதிரி ஜுவல்ஸ் அதிகமாக போட்டுட்டு மக்கள் வெளியே போகிறது வந்து ஒரு சாதாரண விஷயம் இல்லை. அது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே நம்ம இந்தியன் பீப்புள்ஸே போடுறோம் அப்படின்னா அவங்க நம்மளை வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக தான் பார்ப்பாங்க அந்த விஷயத்த மட்டும். பொதுவாக ஜப்பானில் வந்து மனுஷன் டு மனுஷன் வந்து நிமிந்து கூட பார்த்து நம்மளை வந்து ஒரு கமெண்ட் பண்ணுற மாதிரி அதிகமாக இருக்க மாட்டாங்க. நம்ம ஃப்ரீயாக இருக்கலாம் ஜப்பானில். ஆனால் கோல்டு நம்ம வந்து அதிகமாக போட்டுட்டு போகிறோம்னா நம்மளை வந்து டிஃப்ரெண்ட்டாக பார்க்குறது உண்டு. அவங்கள பொறுத்தளவுக்கு கோல்டு அதிகமாக போட்டுட்டு போகிறது வந்து சாதாரண விஷயமா அவங்க பார்க்கறது இல்லை. ஜப்பானிய மக்கள் வந்து சிம்பிள் is beautiful அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து ஆழமாக கடைபிடிக்கிறாங்க. ஸோ அவங்க வந்து அதிகமாக ஆடம்பரமாக அந்த கோல்டு போட்டுக்கிறதெல்லாம் விரும்புறது இல்லை. ஜப்பான் தங்கம் வாங்கப்படுவது வந்து பொதுவாகவே முதலீட்டுக்காக மட்டும்தான் அவங்க வந்து வாங்குறாங்க. அது ஒரு சேவிங்ஸ்காண்டி மட்டுமே வந்து இவங்க வந்து கோல்டு வந்து வாங்குறாங்க. ஓகேவா? அதுவும் வந்து கோல்டாக வாங்குறது வந்து மிக குறைவு. அவங்க வந்து காயின்ஸ் ஆகவும் கோல்டு பார் அந்த மாதிரி வாங்குறது தான் வந்து அதிகம். இங்கே ரொம்ப சிம்பிளாகவும் ரொம்ப எளிமையான வடிவிலும் தான் அவங்க வந்து கோல்டு வாங்குறாங்க. நம்மள மாதிரி வாங்குறதுல மெயினாக ஜப்பானில் பார்த்தா 18 கேரட் கோல்டு தான் வந்து அதிகமாக பெண்கள் வந்து விரும்புகிறாங்க. ஓகே, காரணம் ஜப்பானியர்கள் தங்கத்தை உணர்ச்சியோடு சேர்த்து பார்க்கிறது இல்லை, ஒரு ஃபினான்ஷியல் அசட்டாக பார்க்கிறார்கள். எஸ், இது வந்து உண்மையிலே வந்து ட்ரூத்தான விஷயம்தான். ஜப்பான் மக்கள் வந்து கோல்டை வந்து ஒரு அசட்டாக மட்டும்தான் பார்க்குறாங்களே தவிர கோல்டை வந்து அவங்க உணர்ச்சியோட கம்பேர் பண்ணி அவங்க வந்து பார்க்கறது இல்லை. விலை அதிகமாச்சுன்னா அதை விற்கலாம், இல்லைன்னா தேவைப்பட்டால் மாற்றிக்கொள்ளலாம். இந்த நடைமுறை சிந்தனை மட்டும்தான் அவங்க கிட்ட வந்து அதிகமாக இருக்கு. இந்த வேறுபாட்டுக்கு பின்னால் இரண்டு நாடுகளின் வரலாறும் வாழ்க்கை அனுபவங்களும் இருக்கின்றன. இந்தியாவில் வங்கிகள், நிதி அமைப்புகள் எல்லாம் எல்லா காலத்திலும் எல்லாருக்கும் எளிதாக கிடைக்கவில்லை. அதனால் மக்கள் தங்கத்தை தான் பாதுகாப்பான சேமிப்பாக நம்புகிறார்கள். அது 100க்கு 100 உண்மை. இந்தியாவில் வந்து நம்மளுக்கு வங்கிகள் எல்லாம் வந்து நம்ம பேங்க் அவங்களெல்லாம் வந்து பெருசாக நம்புறதில்லை. அதனால தான் நம்ம கோல்டு வந்து அதிகமாக நம்பி அதை நம்ம இன்வெஸ்ட் பண்ணி நம்ம, அதாவது நம்ம பெருசாக ஜப்பான் பீப்புள்ஸ் மாதிரி காயின்ஸாகவும் அந்த பாராகவும் வாங்குறது இல்லை. நம்ம வந்து கோல்டாகவே வாங்கி அதை நம்மளோட உணர்ச்சிகளையும் ஒன்றி நம்ம வந்து யூஸ் பண்ணவும் செஞ்சுக்கிறோம். அதை நம்மளோட ஃப்யூச்சர் சேவிங்ஸாகவும் வந்து கருதி அதை யூஸ் பண்ண. ஜப்பான் மக்கள் வந்து வங்கிகள், அதுக்கப்புறம் இன்சூரன்ஸு, பென்ஷன் சிஸ்டம், இந்த மாதிரி அதிகமாக நம்புகிறாங்க. கோல்டை வந்து அதிகமாக அவங்க நம்பலை. அதனால தங்கம் அவங்க வந்து வாழ்க்கையின் மையமாக அவங்க வந்து அதை வந்து மாற்றிக்கவில்லை. ஓகேவா? மாற்றவில்லை. அவங்க பெருசாக வந்து கோல்டை நம்பாதனால அவங்க தங்கத்தை வந்து அவங்க வாழ்க்கையின் மையமாக மாற்றிக்கொள்ளவில்லை. முக்கியமான விஷயம் என்னன்னா, பெண்களின் வாழ்க்கை முறை இந்தியாவில் வந்து ஒரு பெண்ணின் பாதுகாப்பாகவும் எதிர்காலம் என்ற எண்ணத்தோடும் நம்ம வந்து கோல்டை வந்து பார்க்குறோம். அதனால நம்மளுக்கு வந்து தங்கம் வந்து
Are you crazy? Sharks are not pets. They are very dangerous.
நம்மளோடு ரொம்ப இணைக்கப்பட்டு இருக்கிறது இல்லையா?
Let's just leave it there.
ஆனால் ஜப்பானில் பெண்கள் பொருளாதார ரீதியாக அதிக சுயநிலையுடன் இருப்பதால் தங்கம் அவர்களின் வாழ்க்கையை தீர்மானிக்கவில்லை. ஓகேவா? அவங்க பொருளாதார ரீதியா வந்து சுயநிலையுடன் இருக்கிறதுனால அவங்க வந்து தங்கத்தை வாழ்க்கையாக தீர்மானிக்கல. ஓகேவா? அவங்க கோல்டை வந்து பெருசா மதிக்கிறதை விட அவங்களோட திறமை, வேலை, சேமிப்பு அதை தான் வந்து அவங்க பெருசா வந்து பாக்குறாங்க. இதில் எது சரி என்று எது தவறு என்று சொல்ல முடியாது. கரெக்ட். இதுல எது சரி, ஜப்பான் பீப்புள் சரி, இந்தியா பீப்புள் சரின்லாம் சொல்ல முடியாது. இந்தியாவின் தங்கம் பாரம்பரியம் ஒரு கலாச்சார அழகு. ஆக்சுவலா இந்தியாவில் பாரம்பரியமா நம்ம வந்து கோல்டுன்னு நினைக்கிறது அது வந்து ஒரு கலாச்சார அழகு. ஜப்பானின் எளிமையான தங்க அணுகுமுறை ஒரு நடைமுறை அறிவு தான். ஓகேவா? இரண்டு நாடுகளிலும் தங்கம் மதிக்கப்படுகிறது. ஆனால் அந்த மதிப்பு வெளிப்படும் விதம் மட்டும் மாறுபடுகிறது. கரெக்ட். ஜப்பான்லையும் கோல்டை மதிக்கிறாங்க, இந்தியாலையும் கோல்டை மதிக்கிறாங்க. நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி தான். ஆனா அதை வந்து அவங்க வெளிப்படுத்தும் விதம் மட்டும்தான் மாறுபடுது. இந்த இரண்டு நாடுகளின் தங்க சிந்தனையை பார்த்தால் நமக்கு ஒரு விஷயம் தெளிவாக தெரியும். சொத்து என்பது பொருளில் மட்டும் அல்ல, அது சிந்தனையில் இருக்கிறது. தங்கத்தை எப்படி பார்க்கிறோம் என்பதே வாழ்க்கையை எப்படி பார்க்கிறோம் என்பதை காட்டுகிறது. இந்தியா உணர்ச்சிகளை சேமிக்கிறது, ஜப்பான் எதிர்காலத்தை திட்டமிடுகிறது. இரண்டும் தங்களிடத்தில் சரியானது. இதே பாயிண்ட் தான் நானும் சொல்ல வரேன். ஸோ நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய கோல்டு நம்ம உணர்ச்சியோடையும் நம்ம மெமரிஸோடையும் நம்ம ஹிஸ்ட்ரி, நம்ம தாத்தா பாட்டி கொடுத்தது அப்படின்ட்டு நம்மளோட உணர்ச்சியோட ஒன்றிணைந்து நம்ம வந்து கோல்டை பார்க்குறோம். நம்மளோட ஒரு பாரம்பரியம் அதுவும் கிரேட் தான். இன்னொன்று வந்து நம்ம கோல்டு இருந்தால் போதும், எந்த கவலையும் வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறது தான் நம்மளுடைய மைண்ட் செட். பட் ஜப்பான் பீப்புள்ஸோட மைண்ட் செட் அப்படியே டிஃப்ரெண்ட்டு. பட் ரெண்டு பேர் இடத்துலையும் இவங்களுக்கு நம் இந்தியன்ஸோட பாயிண்ட் அது கரெக்டு தான், ஜப்பான் பீப்புள்ஸ் அவங்களோட பாயிண்ட் அவங்களுடைய கலாச்சாரம் கரெக்டு தான். ஸோ இதில் இது கரெக்டு அது கரெக்டுன்னு சொல்கிறதுக்கு இல்லை, இதுதான் என்னுடைய கருத்தும் கூட. ஓகே, என்னுடைய வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும், இன்ஃபர்மேட்டிவாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். இதில் ஏதாச்சும் உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணி கேளுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கருத்தோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை ஃப்ரம் தஸ்னி.